الحمد لله رب العالمين اللهم صل على سيدنا محمد وعلى ال سيدنا محمد وبارك وسلم عليه اللهم تحب العفو يا كريم يا رحيم يا الله اللهم لك الحمد لك الشكر يا رحمن يا رحيم يا الله اللهم انا نسالك الهدى والتقى والعفاف والغنى برحمتك يا رحم الراحمين اللهم يا اول الاولين ويا آخر الآخرين ويا ذا القوة المدين ويا راحم المساكين برحمتك يا أرحم الراحمين اللهم زدنا ولا تنقصنا أكرمنا ولا تحمنا أسرنا ولا توسر علينا وأرنا وارلنا برحمتك يا أرحم الراحمين اللهم اغفر لنا اللهم اغفر لنا اللهم اغفر لنا ذنوبنا خطايانا كلها يا رب العالمين اللهم أجرنا من النار அனைத்து செய்த சிறிய பெரிய பாவங்களை மனித்து விடியா யா ல்லா எங்கள் பெற்றோர்கள் செய்த பாவங்களை மன்னித்து விடியா அல்ல என் உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுடைய பாவங்களை மன்னித்து விடியா யா ல்லா எங்கள் சொந்தக்காரர்களுடைய பாவங்களை மன்னித்துடுயா அல்லாஹ் எங்கள் உற்றார் உறவினர்களுடைய பாவங்களை மன்னித்து அல்லாஹ் யா அல்லாஹ் இந்த உலகிலே யார் யாரெல்லாம் முஸ்லிமாக வாழ்கின்றார்களோ அவர்களுடைய அனைத்து பாவங்களையும் நீ மன்னித்துடுயா அல்லாஹ் யா நீ மன்னிக்காவிட்டால் ஒருபோதும் ஒரு நபரும் எங்களை பா எங்களுடைய பாவங்களை மன்னிக்க மாட்டார்கள் யா அல்லாஹ் யா முழுக்க முழுக பாவத்திலே முழுகிறோம் யா அல்லாஹ் எங்கள் பாவங்களை மன்னித்துடுயா அல்லாஹ் யா அல்லாஹ் யா அல்லாஹ் நீ கஃபூராக இருக்கிறாய் யா எங்கள் பாவங்களை நாங்கள் வேண்டுமென்றே பாவம் செய்யவில்லை அறியாமல் செய்து கொண்டிருக்கிறோம் எங்களுக்கு நேர்வழியை அழகு பாப்பாயாக கூட்டத்தாருடன் நாங்கள் சேர்ந்து விடாமல் எங்களை பாதுகாத்து விடுவாயாக இந்த உலகத்திலே பெரும் பெரும் பித்தனாக்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது யார் அதன் முழுங்கி விடாமல் எங்களை பாதுகாத்து அருள்முறிவாயாக எங்களுடைய தாய் தந்தையர்கள் எங்கள் மீது ஆதிமாக அவர்கள் பிரியம் வைத்திருக்கிறார்கள் யா அந்த பிரியத்தின் காரணமாய் எங்கள் பாவங்களை மன்னித்துடுயா அல்லாஹ் யா அவர்கள் எங்கள் மூலமாக பெரும் பெரும் ஆசைகள் எல்லாம் வைத்திருக்கிறார்கள் யா அல்லாஹ் ஆசைகளை நீயே பூர்த்தி செய்து விடுவாயாக யா அவர்கள் எங்கள் மூலியமாக கண்குளிர்ச்சி அடைய வேண்டும் யா அல்லாஹ் அவர்களை நாங்கள் அஜுக்கு செல்ல கூட்டி கூட்டி செல்ல கூடியவர்களாக இருக்க வேண்டும் யா அல்லாஹ் யா அல்லாஹ் அழுது புலம்பி கேட்கின்றோம் யா யா

தேவையை பூர்த்தி செய்யக்கூடியவன் நீ ஒருவன் மட்டும் தான் யாருலா வேற ஒருபோதும் யாரும் எங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாது யார்லா யாருலா எங்களுடைய பாவங்களை நீ மடித்து விடு யாருல எங்களுடைய பாவத்தின் காரணமாக எங்கள் துாவை தள்ளி விடாத விடாதா உன்னுடைய பொருத்தத்தை கொடுத்து விடு ரப்பே ரப்பே உன்னோட பொருத்தத்தை கொடுத்து விடு ரப்பே யாருலா யாருலா உன்னுடைய உன்னுடைய அருள் பார்வை எங்கள் மீது பொழிந்தருள் புருவாயாக யா யா லா நாயகம் செல்லம் அவர்கள் சொல்லித் தந்திருக்கிறார்கள் யார் லா யார் லா தாயோட பாடங்களுக்கு கீழே சொர்க்கம் உள்ளதென்று யாரு லா அப்படிப்பட்ட தாயில நாங்கள் நல்லபடியாக அமல் செய்ய வேண்டும் யா அல்லாஹ் அவர்களுடைய அக்கை நாங்கள் நிறைவேற்ற வேண்டும் யா அல்லாஹ் யார் ல தந்தையோட பொருத்தத்திலே உன்னோட பொருத்தம் இருக்கிற என்று நாயகம் சல்லல்லா ஹலேசல் அவர்கள் சொல்லி சொல்லித்தந்திருந்தார்கள் யார்ல்லா அப்படிப்பட்ட பொருத்தத்தை எங்களுக்கு தந்தல் புரிவாயாக யா அல்லா யார் லா நாங்கள் சோம்பேறிகளாக இருக்கின்றோம் ஞால்லா அந்த சோம்பேறித்தனத்தை எங்களை விட்டு போக்கி விடியா அல்ல அதை விட்டு எங்களை பாதுகாத்து விடியா அல்ல யா சோம்பேறி என்பது மிக கொடினமான தண்டனையாக இருக்கிறது யா அந்த தண்டனை எங்கள் மீது நீ செலுத்தி விடாதே யா அல்ல யா எங்களிடம் இருந்து வறுமையை போக்கி விடுவாயாக யா அல்ல யா எங்கள் மீது யார் யாரெல்லாம் நம்பிக்கை வைத்துள்ளார்களோ அவர்களுடைய நம்பிக்கையை நாங்கள் உழைக்காதவர்களாக இருக்க வேண்டும் யா அல்ல எங்கள் தாய் தந்தையர்கள் எங்கள் மீது அளவு கடந்த நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள் யா எனது பிள்ளை சாதித்து விடுவான் என்று

ஆக்கிவிட் யார் நாங்கள் ஒவ்வொருவரும் சேகுமார்களாக ஆக்க வேண்டும் யாரா யார் பிறரை நாங்கள் உயர்ந்த வழி அழைத்து செல்ல வேண்டும் யா லா யா எங்களுக்கு ஆடிமுடைய அந்தஸ்தை கொடுத்து விடு யா ல்லா அதற்கு கொஞ்சம் கூட தகுதி இல்லாதவர்களாக இருக்கின்றோம் யா ல்லா உன்னை பற்றி அறியக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக உன்னுடைய பஷாதத்தை பற்றி படிக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக உன்னுடைய சமாதத்தை படிக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக உன்னையை பற்றி சிந்திக்க கூடிய பாக்கியத்தை தருவாயாக இதெல்லாம் செய்யாமல் நாங்க சோம்பேறிகளாக அமைந்திருக்கிறோம் யா அல்லாஹ் யா லா அந்த சோம்பேறி திறந்த விட்டு எங்களை பாதுகாத்து விடுவாயாக யாரு அல்லாஹ் நாளை கபூருக்குள் சென்றவுடன் உன்னுடைய ரப்பு யார் என்று கேட்பார்கள் யாருல்லா அந்த மலக்குகள் வந்து கேட்பார்கள் யாருல்லா அதற்கு தெரியாது தெரியாது என்று திணறக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு வேண்டாம் ஐயா அல்லாஹ் யா லா உன்னுடைய ரப்பு யாருன்னு கேட்டோனே ரப்பி அல்லாஹ் என்னுடைய ரப்பு அல்லாஹ என்று சொல்லக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ யா லா ஒரு உருவத்தை காட்டப்பட்டு இது யார் என்று கேட்குமே அல்ல அதற்கு என்று சொல்லக்கூடாத அந்த நிலைமைக்கு எங்களை பாக்கிய அனைவர்களுக்கும் உங்களுடைய தீன் யா உங்களுடைய தீன் எது என்று கேட்பார்கள் யா ல் தீனுடைய இஸ்லாம் என்று சொல்லக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா யா லா அந்த கபூரில எங்களை திணற வைத்து விடாதே லா எங்களுக்கு தெரியாது என்று சொல்ல மனம் வராது யா யா லா யா லா யார் அப்ப யார் உமாடே யா ல்லா உன்னிடமே கெய்ந்து கேட்கின்றோம் யா ல்லா உன்னுடமே அழுது புலம்புகிறோம் யா லா யா ல்லா எங்களை கஷ்டப்படுத்தி விடாரே யா லா யா லா அந்த மருமை நாளிலே மழிக்குள் முழுக்கேந்து மளிக்குள் முழுக்காக இருப்பிய யா லா அந்த நாளிலே நாங்கள் எல்லாம் அனைவர்களும் அழிந்து விடுவோமே யா அழியக்கூடியவர்களாக இருக்கின்றோம் உன்னிடம் கைகேந்தி கையேந்தி கேட்கின்றோம் யா எங்களுடைய கைகள் இனி வெறு கையாக ஆக்கிவிடாதேயா யாரப்பே யாரப்பே நாங்கள் எல்லாம் ஹஜ் செய்ய வேண்டும் யா ல்லா உன்னுடைய காபாவை கண்டு கழிக்க கூடிய பாக்கியத்தை தருவாயாக யாழ்லா யா ல்லா உன்னுடைய இறை இல்லத்தை நாங்கள் கண்டு கழிக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா ல்லா நாயகத்தின் ரவுலா முன்னால் சலாம் சொல்லக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யாழ்லா யாழ் யா ல்லா யார் அப்பே நாங்கள் எல்லாம் புறம் பேசிக் கொண்டிருக்கின்றோம் யா ல்லா ஒருவர்கள் முன்னால் வேலை மாறி நடித்து கொண்டிருக்கின்றோம் யா ல்லா வேடம் அணிந்து கொண்டிருக்கின்றோம் யா அப்படிப்பட்ட வேடம் அணிவதை விட்டு எங்களை பாதுகாத்து விடுவாயாக யா ல்லா யா லா எப்போதும் ஒரே முகமாக வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா ல்லா யாரப்பே யாரப்பே நாங்கள் எல்லாம் அழுது கேட்கின்றோம்யா அல்லா எங்களுடைய பாவங்கள் அனைத்தையும் நீ மணித்து விடயா லா யா ல்லா எங்கள் பெற்றோர்களுக்காக நாங்கள் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தல் புரிவாயாக யா லா யாரப்ப யாரப்பே நாங்கள் அவர்களை எந்த விதத்திலும் கஷ்டப்படுத்த கூடாது யா யா அவர்களிடையே அவர்கள் செய்த அவர்கள் சொல்லியா ஏவல்களை நாங்கள் எல்லாம் நடக்க வேண்டும் யா ல்லா யா லா யார் பேரப்பே யாரப்பே யாரப்பே யார் அப்ப எங்களுடைய கைகளை நீ வெறுங்கைகளாக ஆக்கிவிடாதே கேட்கின்றோம் நாயகம் சல்லிசுல்லம் அவர்கள் எதெல்லாம் கேட்டார்களோ எதெல்லாம் ஹைர் என்ற உன்னிடம் கேட்டார்களோ அல்லா அந்த ஹைரே எங்களையும் எங்களுக்கு கொடுத்தல் பெறுவாயாக அவர்கள் கப்பலில் கப்பல் செய்த அந்த கூட்டத்தை அழைத்து சென்றார்களே அல்லாஹ் அந்த கூட்டத்துக்கு நீ வெற்றியை கொடுத்தாயாக அதே போல எங்களுக்கும் நீ வெற்றியை கொடுத்தல் புரிவாயாக நிறைய நபர்கள் வந்து இஸ்லாத்தை முகமது ரசூலுல்லா என்று அவர்கள் ஏற்றுக்கொண்டார்களே அல்லாஹ் அதை போன்று நாங்கள் நாயகம் சல்லல்ல உலகம் அவர்களின் அவர்களை நாங்கள் கனவில் கண்டுகளிக்க கூடிய பாக்கியத்தை தருவாயாக நிறைய பித்னாக்கள் எல்லாம் ஏற்படுகிறது யா அந்த வித்துனாக்களை விட்டு எங்களை நீ தள்ளி அல்ல உன்னுடைய கல்வியை நாங்கள் கற்க வண்டிருக்கின்றோம் யா லா அதனின் பாக்கியமாக எங்களுடைய பாவங்களை அனைத்தையும் அனுத்துவிடியா யா ல்லா தொழுகையை நாங்கள் நேர நேரத்திற்கு தொழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா ல்லா யாழ்லா தொல்வை என்பது உன்னுடைய உன்னுடன் பேசுவது ஒரு வழியாக இருக்குமே யா அப்படிப்பட்ட தொழுகையை நாங்கள் புறக்கணித்தால் உன்னிடம் பேசக்கூட பேசக்கூடிய கூடாதவர்களாக ஆகிவிடுவோமே யா உன்னுடைய பேசக்கூடிய பாக்கியத்தை எங்கள் அனைவருக்கும் தந்தல் பெறுவாயாக யா லா யா ல்லா உன்னுடைய நினைப்பிலே எங்களை வைத்திருப்பாயா லா

பொய் சொல்லுவதை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக யாரப்பே நாங்கள் பொய் சொல்ல ஆகிவிடு ஆக ஆக வேண்டும் எப்பயும் உண்மையே உரைக்க கூடிய பாக்கியத்தை தருவாயாக நாயகம் சொல்லல்லா உடைய சில்லம் அவர்களுடைய சுண்ணாக்களை பேணி வாழக்கூடிய பாக்கியத்து எங்கள் அனைவர்களுக்கும் தந்தல் புரிவாயாக யார் யார் வீடுகளில் எல்லாம் கடன் பிரச்சனை இருக்கின்றதோ அவரோட அனைத்து கடனையும் நீ போக்கி விடுவாயாக யா லா குடும்பங்களில் சண்டை செத்துருவு இருக்கும் யா ல்லா யா லா

கூடாதவர்களாக நாங்கள் ஆகிவிட வேண்டும் யா ல்லா யாரிடமும் கையேந்தி நாங்கள் யாரிடமும் யாசகம் கேட்காத நிலையில் எங்களை பாதுகாத்து விடுவாயாக வாழ வைத்து விடுவாயாக உன்னிடமே அனைத்தையும் நாங்கள் கேட்கின்றோம் கேட்க தெரியாத ஒரு அடியார்களாக இருக்கின்றோம் எங்களுக்கு என்ன கேட்கணும் தெரியாதவர்களாக இருக்கின்றோமே யா உன்னிடம் என்ன கேட்க வேண்டும் என்று நீ எங்களுக்கு சொல்லி தாயா யாரும்